கேதுவும் இணையறது பாத்தீங்கன்னா அக்னி சர்ப்ப யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த அக்னி சர்ப்ப யோகம் வந்து நல்ல ஒரு நற்பலன்களை உண்டு பண்ணும்னு கூட சொல்லலாம். இந்த அக்னி சர்ப்ப யோகத்தால ரிஷபராசி நாற்பத்தஞ்சு நாட்கள் என்னென்ன பலன்கள் நடைபெறுதுன்றத வந்து நம்ம இந்த பதிவுல நம்ம இப்ப பார்க்கலாம். ரிஷபராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். செவ்வாய் பெயர்ச்சி ரொம்ப அமோகமா இருக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த வருஷத்திலேயே ரொம்ப நல்லா இருக்க போறவங்க, ரொம்ப அருமையா இருக்க போறவங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. எல்லா விதத்திலயும் ஏற்றம். அதாவது போன வருஷம் எல்லாம் பாத்தீங்கன்னா படாத பாடுபட்டிருப்பீங்க. அதுவும் போன மாசம் வந்துலாம் ரொம்ப ஒரு மாதிரி இப்ப இப்பதான் கொஞ்சம் விடியகாலம் வந்திருக்கு அப்படின்னு கொஞ்சம் நினைக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சும் குரு பெயர்ச்சும் நல்லா இருக்கிறதுனால. பட் இப்ப பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பெயர்ச்சியில வந்து உங்களுக்கு இன்னும் நீங்க நினைச்சதை விட அதிகமான லாபம். ஏன்னா தொழில்ல ரொம்ப முடக்கம், கடன் மேல கடன், எவ்வளவுதான் நான் கிரெடிட் கார்டை தேய்ச்சி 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 ஓஞ்சு போயிட்டேன் அப்படின்னு நினைச்ச ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு வருஷமா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் இருக்கு. அதுவும் இல்லாம இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் பாத்தீங்கன்னா அபரிதமான பணப்புழக்கம், எப்படி எங்க இருந்து பணம் வருதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அபரிமிதமான பணம் வந்து உங்களை தேடி வரப்போகுது. புதையல் யோகம், ஜாக்பாட், அந்த மாதிரி சொல்லிட்டே போலாம். எல்லா விதத்திலயும் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு நாற்பத்தெட்டு நாளாக தான் பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. அதாவது நாலாம் பாவத்துல பெயர்ச்சி அடைஞ்சிருக்கார் செவ்வாய் பகவான். நாலாம் பாகம் வந்து வீடு மனை யோகம் சொல்லி சொல்லுவோம். அதாவது ரொம்ப நாட்களா வந்து இடம் வாங்கணும்னு நினைச்சவங்க எல்லாருக்குமே இடம் வாங்க போறீங்க. அதாவது ரொம்ப நாட்களா வந்து நான் கிரகப்பிரவேசம் பண்ணணும்னு சொல்லிட்டு வீடு கட்டி பாதியிலே நின்னுட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா கிரகப்பிரவேசம் பண்ண போறீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி வீடு கட்டணும், இடம் வாங்கிட்டு வீடு கட்டாதவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வீடு கட்ட போறீங்க. அந்த மாதிரி இப்போ பைக் வாங்கணும், கார் வாங்கணும், அந்த மாதிரி அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி சின்ன குழந்தைங்களா இருந்தா சைக்கிள் வாங்குவாங்க. கொஞ்சம் ஒரு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ஏஜ்ல இருக்கிறவங்க பைக்கு, இல்ல அவங்களே பாத்தீங்கன்னா சில பேர் வந்து கார் வாங்குறதுக்கான யோகம், இந்த மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பெயர்ச்சியில உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள நீங்க கண்டிப்பா நினைச்ச ஒரு காரோ பைக்கோ சைக்கிளோ வாங்க போறீங்கன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப நாட்களா வந்து வேலை கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லிட்டு அங்க இங்க வந்து முயற்சி பண்ணி எதுலயுமே வந்து ஒரு சக்சஸ்ன்றது வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்காது. பட் இந்த ஆஹ் செவ்வாய் பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சித்தப்பா வழி மூலமா ஒரு நற்பலன்கள் உங்களுக்கு உண்டாகும். சித்தப்பா வழி சொத்தோ இல்ல சித்தப்பா வழியில இருந்து உங்களுக்கு உதவியோ பாத்தீங்கன்னா இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள கண்டிப்பா உங்களுக்கு நடந்தே தீரும்.